தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் கீழ் இயங்கி வருகின்ற சாய்ந்தமருது இளைஞர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்வு திங்கட்கிழமை நிலைய பொறுப்பதிகாரி எம் டி எம் ஹாரூன் அவர்களின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது.
இந்த வேலை திட்டம் எதிர்காலத்திலே சிறப்புற அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் பல வேலை திட்டங்களை, பல பயிற்சி நெறிகளை இந்த சாய்ந்தமருது இளைஞர் தொழிற்பயிற்சி நிலையத்திலே நடாத்தி வருகின்றோம்.
ஒதுக்கப்படுகின்ற அல்லது அவர்கள் எதற்கும் முடியாதவர்கள் அல்லது எதுக்கும் பொருத்தம் இல்லாதவர்கள் என்று அவர்கள் எதிர்காலத்தை அவர்களாகவே மட்டம் தட்டுகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது.
அனுபவமோ என்னிடம் இல்லை. ஆனால் இங்கு இந்த பயிற்சி மையம் எனக்கு தொழில்நுட்ப திறன்கள் மட்டுமல்லாமல் தன்னம்பிக்கை, ஒழுக்கம் மற்றும் வாழ்க்கை திறன்களை கற்றுக் கொடுத்தது.
මේ වැඩසටහනට මට විනාඩි කිහිපයක් පරක්කු වුණා එන්න.
நான் நினைக்கின்றேன், என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எனக்கு மன்னிப்பு தர வேண்டும். இந்த நிகழ்வுக்கு சில வினாடிகள் நான் தாமதமாக வருகிறேன்.
නමුත් ස්ථාන භාර නිලධාරීවරයා මට ආරාධනා කරලා තිබුණේ උදේ දහයට මේ වැඩසටහනට සහභාගී වන්න කියලා.
இருந்தாலும் நிலைய பொறுப்பு அதிகாரி அவர்கள் எனக்கு சரியாக பத்து மணி.
எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே இவர்கள் எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் இனவாத கொள்கை மிக்க தலைவர்களோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு அவர்கள் பல கோடிக்கணக்கான ரூபாய்களை அவர்கள் வாங்கி கொண்டு, ஆனால் உங்களை அவர்கள் நட்டாற்றிலே விட்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே இந்த தோணா என்று சொல்லப்படக்கூடிய இதை சுத்தம் செய்வதற்கு, இதுக்குரிய கட்டுமானத்தை தொட்டு வைப்பதற்கு இவர்கள் பதினாறு கோடி பதினேழு கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறார்கள், கொள்ளையடித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த உங்களுடைய இந்த இளைஞர் பயிற்சி நிலையம் மிக முக்கியமானது.
இந்நிகழ்வின் பிரதம அதிதியாக அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமான அபூபக்கர் ஆதம்பாவா அவர்களும், அதனுடன் இளைஞர் சேவைகள் மன்றத்தின் கிழக்கு மாகாண பணிப்பாளர் எச் யு சுசந்த அவர்களும், மாகாணத்தின் பிரதி பணிப்பாளர் ஏ ஹமீர் அவர்களும், சாய்ந்தமருது பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் எம் எம் ஆசிக் அவர்களும், பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் பிரத்யேக செயலாளர்கள், தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் உத்தியோகத்தர்கள், பயிற்சி நிலையத்தின் உத்தியோகத்தர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள், பயிற்சி நெறிகளில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களின் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.